வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள். நம்ம ஒரு புதிய சேனலை தொடங்கியிருக்கிறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த சேனலுடைய link இருக்குது, அதை தொட்டு subscribe பண்ணிக்கோங்க. நீங்கள் எதிர்பார்க்காத வீடியோக்கள் அதில் இடம்பெற போகுது. உங்களுக்கே சர்ப்ரைஸாக இருக்கும். அந்த சேனலை subscribe பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுறீங்களா? வாங்க விஷயத்துக்கு போகலாம். நடிகர் ராஜேஷ் அவர்கள் உடல் நல கோளாறு காரணமாக மரணமடைந்து விட்டார். தன்னுடைய மரணத்தை முன்கூட்டியே கணித்தவராக இருக்கின்றார். ஜெயலலிதா அவர்கள் எப்படி தன்னுடைய மரணத்தை முன்கூட்டியே கணித்து சட்டமன்றத்திலேயே பதிவிட்டார்களோ, அதே போன்று ராஜேஷ் அவர்களும் தன்னுடைய நண்பர்கள் வட்டாரத்தில் நான் எப்படி மரணமடைய போகின்றேன் என்ற விஷயத்தையும் எப்போது மரணமடைய போகின்றேன் என்ற விஷயத்தையும் தெள்ளத் தெளிவாக சொல்லியிருக்கிறாராமே. தனக்கென கல்லறை கட்டி கொண்டாராம். அவரு தன்னுடைய மரணம் தொடர்பாக என்ன சொல்லியிருக்கின்றார், ஏன் முன்கூட்டியே கல்லறையை கட்டினாரு, ராஜேஷ் அவருடைய ஆசை என்ன, எல்லாவற்றையும் இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போறோங்க. காலநிலை மாற்றத்தை கூட பதிவு செய்யக்கூடிய நாம, அது வெயில் காலமாக இருக்கலாம், மழைக்காலமாக இருக்கலாம், பனிக்காலமாக இருக்கலாம், அன்றாடம் மாறுகின்ற கிளைமேட்டை கூட நாம் பதிவு செய்வோம். ஏன்னா வரலாறு என்பது முக்கியம் அல்லவா? ஒரு 1000 காலத்துக்கு பிறகு யூடியூப் என்ற ஆப் இருந்து அன்றைய தருணத்தில் தமிழ்நாட்டுடைய காலநிலையானது எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு யாராவது தேடுகின்ற போது நம்முடைய வீடியோ வந்து நிற்காதா அப்படின்றதுனால காலநிலை மாற்றங்களை எப்போதுமே நாம் பதிவு செய்வோம். வரலாற்றில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வையும் நாம் தவறாமல் பதிவிடுவோம். அதுபோன்றுதான் ராஜேஷ் மரணத்தையும் வந்து நாம் பதிவிடுகின்றோம். ராஜேஷ் மரணம் என்கின்ற போது கொஞ்சம் ஸ்பெஷலாக பார்க்கிறேன் நான். ஏன்னா ஆரம்ப காலகட்டத்தில் நாத்திகராக இருக்கின்றார். படிச்சிருக்கிறாரு, இல்லைன்னு சொல்லலை. டீச்சர் ட்ரைனிங் வரைக்கும் படிச்சிருக்கிறாருங்க. அழகப்பா பல்கலைக்கழகத்தில் பட்டமெல்லாம் பெற்றிருக்கிறாருங்க. திருவல்லிக்கேணி மேல்நிலை பள்ளியில் 7 ஆண்டுகள் ஆசிரியராக பணிபுரிந்திருக்கிறாருங்க. எப்படிலாம் இருந்தால் கூட நாத்திகராக இருந்திருக்கிறாரு. அதற்கு பிறகு கிறித்துவராக மாறி இருக்கிறாரு. கடைசியில் முருகன் வழிபாட்டுக்கு வந்திருக்கிறாரு. ஜோசியத்தின் மீது ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டவராக இருந்திருக்கின்றாரு. பல ஜோதிட வல்லுநர்கள் அத்தனை பேரையும் 2020 கொரோனா காலகட்டத்துக்கு பிறகு யூடியூப் சேனலை தொடங்கி அவங்கெல்லாம் அழைத்து பேட்டி கண்டு அவங்களுடைய அனுபவங்களை பதிவு செய்திருக்கின்றார். இதன் மூலமாக பல பேர் தெளிவு பெற்றிருக்கின்றார்கள். அதனால் மீண்டும் இந்து ஆன்மீகத்துக்கு வந்த ராஜேஷ் அவர்களுடைய வாழ்க்கை பதிவை நாம நம்ம சேனலில் தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேங்க. ராஜேஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும் 1949 மன்னார்குடியில் பிறந்திருக்கிறாரு. பிறகு படிப்பு அதே பகுதியில் தான். அழகப்பா பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்றார்னு சொன்னோம். ஆசிரியர் பணி. அவர் நடிக்கலாம் என்று ஆசைப்பட்டிருக்கின்றார். 1974 அவள் ஒரு தொடர்கதை என்ற திரைப்படத்தில் அறிமுகமாயிருக்கின்றார். ஒரு சின்ன கேரக்டர்.
ஆனால் பாலச்சந்தர் படத்தில் அச்சமில்லை அச்சமில்லை என்ற படத்திலையும் அவர் நாயகனாக நடித்திருக்கின்றார். அப்புறம் அந்த 7 நாட்கள், கன்னி பருவத்திலே என்று சில காவியங்களிலும் அவர் நடித்திருக்கின்றார். 150 படங்களுக்கு மேலாக நடித்திருக்கின்றார். பல பேருக்கு டப்பிங் பேசியிருக்கின்றார். ஏன் முரளிக்கு கூட டப்பிங் பேசியிருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லை, அவர் ஒரு எழுத்தாளர். 9 புத்தகங்களை எழுதியிருக்கின்றார். அந்த 9 புத்தகங்கள் எதை சொல்லுது அப்படின்னு பார்க்கும்போது இந்து ஆன்மீகம், ஜோதிடம், பல தலைவர்களுடைய ஆளுமை பண்பு, அவங்கெல்லாம் எப்படி இறக்க போறாங்க அப்படின்னு இந்திரா காந்தி அவர்கள் இறந்த பிறகு அவருடைய இறப்பை ஆராய்ந்து பல தலைவருடைய மரணமானது இப்படிதான் இருக்கும் என்று கணித்து புத்தகமும் எழுதியிருக்கிறாருங்க. அவரு திரைப்படத்துறையில் இருந்தாலும் சரி, தான் டைரக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டிருக்கின்றாரு. அவருடைய ஆசை என்ன என்பது பார்க்கும்போது கமலஹாசனை வைத்து ஒரு படத்தை இயக்கிவிட வேண்டும், நல்ல நடிகன் கமலஹாசன், அதனால அவரை வச்சு இயக்குகின்ற பொழுது நாம இயக்குனர் என்ற அந்தஸ்தை பெறுவோம் அப்படின்னு நினைச்சாரு. படங்கள்ல நல்லா நடிச்சுக்கிட்டே இருக்கின்ற போது ஜேபிஆர் அவர்கள் நம்முடைய நடிகர் ராஜேஷ் அவர்களை அழைத்து, ரியல் எஸ்டேட் பிசினஸ் ஆனது சூப்பரா இருக்குது, நீங்க நடிச்சுக்கிட்டே ஏன் கிடக்குறீங்க, வாங்க அப்படின்னு அவரை டைரக்டராகவும் மாற விடாம நடிகராகவே தொடர விடாம ரியல் எஸ்டேட் பிசினஸ்ல கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்கிறாரு. கமலஹாசன் ஒரு முறை ராஜேஷ் அவர்களை பார்த்து, ஏம்பா என்னை வச்சு படம் எடுக்கிறேன்னு சொன்ன படம் எடுக்கலையா அப்படின்னு கேட்கின்ற போது எடுக்கணும் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு கமல் அவர்களை பொறுத்த வரைக்கும், நீ படம் எடுப்பதை விடு, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸை விடு, நல்ல நடிகனப்பா, உன்னுடைய தேவையானது தமிழகத்துக்கு ரொம்ப ரொம்ப அதிகமப்பா அப்படின்னு சொன்னாராம். அதோட அரசியலில் கூட அவர் இருந்திருக்கிறாரு. 1984லிருந்து 91 காலகட்டம் வரைக்கும். இப்போ ஸ்டாலின் ஐயா ஆட்சியில் கூட வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் திரைப்பட ஃபிலிம் இன்ஸ்டிடியூட்டுக்கு தலைவராகவும் இருந்திருக்கிறாருங்க. ஸோ எல்லா பரிணாமங்களிலும் அவர் பயணித்திருக்கின்றார். ராஜேஷ் அவர்களுக்கு பிடிக்காத வேலை என்ன தெரியுமா? ரியல் எஸ்டேட் தொழில் தானா. நம்மளை பொறுத்த வரைக்கும் திரைப்படம், அப்புறம் டெலிவிஷன் சீரியல் இப்படி நடிக்கணும், நிறைய புத்தகங்கள் எழுதணும், படங்களை இயக்கணும், அதோட போச்சுன்னா நிம்மதியான வாழ்க்கை வாழணும், ஏழையாக இருக்கக்கூடாது, பணக்காரனாக இருக்கணும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் 24 மணி நேரம் வந்து பணத்தை நோக்கியே ஓடணுமா அப்படின்னு வந்து அவர் யோசித்திருக்கின்றார். ஸோ தான் பணக்காரனாக இருப்பதை விட நல்ல மனிதனாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சாராம். அதற்காக யாரிடம் வேண்டுமானாலும் வந்து ஒரு மனம் விட்டு பேசக்கூடியவராக இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லை, திரைப்படத்துறையில் எத்தனையோ பேர் பயணிக்கின்றார்கள். ஆனால் ராஜேஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும் சின்ன கிசுகிசு இல்லாமல் திரைப்படத்துறையிலிருந்து விலகி வந்திருக்கின்றார். அதுவே அவருடைய திரைப்படத்துறையினுடைய வெற்றி என்றே சொல்லலாங்க. அவர் அவருக்கு குடிக்கின்ற பழக்கம் கிடையாது, புகை பிடிக்கின்ற பழக்கம் கிடையாது, பெண்களுடன் வந்து அவர்களுக்கு எந்த விதமான தவறான உறவு கிடையாது. அவங்க மனைவி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஆண்டு காலத்துக்கு முன்பாகவே உயிரிழந்துட்டு இருக்காங்க. ராஜேஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும் 2 ஆண்டுகளுக்கு முன்பாக கோவையில் ஹார்ட் அட்டாக் வந்து அவருக்கு இதய அறுவை சிகிச்சையானது செய்யப்பட்டிருக்குது. ராஜேஷ் உடல் வந்து எப்போதுமே திடகாத்திரமாகவே வச்சிருப்பாராம். அவர் நல்ல ஆரோக்கியமாக உடற்பயிற்சி செய்யக்கூடியவராக இருந்திருக்கிறாரு. எந்த ஒரு நாளும் உடற்பயிற்சி செய்யாத எந்த ஒரு நாளும் வீணான நாள் என்று நினைப்பாராம். அதனால் உடற்பயிற்சியை நன்றாக செய்வாராம். கடைசியில் ஒரு வார காலமாக அவர் ரொம்பவே சோர்வாக இருந்தாராம். உடற்பயிற்சி எதுவும் செய்யலையாம். அவங்க மகனை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, ராஜேஷ் அவர்கள் வந்து உறவினர்களை பார்ப்பதற்காக சவுதி மற்றும் துபாய்க்கு போயிட்டு வந்திருக்கிறாரு. எப்போதும் ராஜேஷுடைய மகன் எங்கே வெளிநாடு பயணமானாலும் கூடவே அவங்க அப்பா கூட போவாராம். ஆனால் இந்த முறை போலையாம். அப்படி துபாய், சவுதி இந்த உறவினர் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு திரும்பி வருகின்ற பொழுதே அவருக்கு சளி இருந்ததாம். பொதுவாகவே ராஜேஷ் அவர்கள் வந்து நம்ம நாட்டை விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போனார்னா அங்கே இருக்கின்ற தண்ணியை குடிச்சாங்கன்னா அவருக்கு சளி பிடிச்சிக்குமா. அதனால் பொதுவாக அங்கே இருக்கின்ற தண்ணியெல்லாம் பயன்படுத்த மாட்டாராம். ஆனால் இந்த முறை தண்ணி எடுத்துக்கிட்டு போலே என்னவோ தெரியல, வருகின்ற பொழுதே அவருக்கு சளி இருந்ததாம். சரி மருத்துவமனைக்கு போகலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. வேணாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஓய்வெடுத்திருக்கின்றார். கடைசியில் அவருக்கு உடல் ஒன்றும் முடியலப்பா, ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனடியாக அவங்க தம்பியும் அவருடைய மகனும் ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க. வேகமாக வந்திருக்கிறது. ராஜேஷ் அவர்களை வந்து ஆம்புலன்ஸை ஏற்றுக்கின்ற போதே அவர் சோர்ந்துட்டு இருக்காரு, கண்ணு சொருகி விட்டதாம். அந்த தருணத்தில் அவங்க மகனை கூப்பிட்டுருக்கிறாரு ராஜேஷ் அவர்கள். கூப்பிட்டு அவருடைய கையில் ஒரு முத்தம் கொடுத்துருக்கிறார் ராஜேஷ். அப்படியே ராஜேஷுடைய தலையை அவங்க மகன் பிடிச்சாராம். அவரை பார்த்துக்கிட்டே அவங்க தந்தையார் அவர் கைகளிலே மரணமடைந்து விட்டாராம். ராஜேஷனுடைய மகன் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய தந்தை உயிரிழந்து விட்டார் என் கையிலே அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் இருந்தாலும் உயிர் இருக்குமோ என்ற நற்பாசை காரணமாக மருத்துவமனைக்கு அழைச்சிக்கிட்டு போனோம். ஆனால் மருத்துவர்கள் பரிசோதித்து விட்டு அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டார் என்று சொல்லிட்டாங்க. ஸோ என் கைகளிலே வந்து பார்த்தீங்கன்னா அவர் உயிரிழந்துட்டாரே. அது மட்டும் இல்லை, எனக்கு திருமண வேலைகள் இருந்தது. அந்த திருமண வேலையில் ரொம்ப நான் பிஸியாக இருந்தேன். என்னுடைய தந்தையார் 3 நாள் வந்து பார்த்தீங்கன்னா சோர்வாக இருந்தார். மருத்துவமனைக்கு வரையாப்பான்னு கேட்டேன், வேணான்னு மறுத்துட்டார். வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தார், சளி இருந்தது. அந்த சளிக்காக நான் வந்து மருத்துவம் பார்க்கலான்னு இருந்தேன். ஆனால் கல்யாண வேலையில் இருந்தால் கவனிக்க முடியலை. எங்கள் தந்தையார் என்னுடைய திருமணத்தை பார்க்காம இறந்துட்டாரே என்பது தான் என்னுடைய வருத்தமாக இருக்கிறது. ஆனால் என்ன ஒன்று, நான் திரைப்படம் நடித்தேன். அந்த திரைப்படத்தை பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு எங்கள் அப்பா பாராட்டினார். எங்கள் சொந்தக்காரங்கிட்டலாம் வந்து நான் நடிப்பதை விட என் பையன் சிறப்பாக நடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பெருமைப்பட்டிருக்கிறாரு. என் தந்தையாரை பொறுத்த வரைக்கும் எல்லார் வீட்டு விசேஷத்துக்கும் போவார். அதனால் என் தந்தையார் அவர்கள் இறந்த பிறகு இவ்வளோ பேர் வந்திருக்காங்க. என் தந்தையாருடைய நினைவிலைகளை சொல்ல சொல்ல எனக்கு பெருமையாக இருக்குது. இவ்வளோ பேரை சம்பாதித்து வைத்திருக்கின்றாரா அப்படின்ற எண்ணம் நமக்குள்ளே இருக்கிறது. எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் என்னை அழைச்சிக்கிட்டு போகாமல் இருக்க மாட்டார். நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் சரி. இன்னைக்கு இவ்வளோ பேர் ஒன்று கூடி இருப்பது எங்கள் தந்தையார் மீது அவர் வைத்திருக்கக்கூடிய பற்றை காட்டுகிறது அப்படின்னு சொன்னாங்க. நம்ம முதலமைச்சர் கூட போயிட்டு பார்த்தீங்கன்னா நேரடியாக அஞ்சலி செலுத்தினார் என்ற விஷயம் தெரியும். கலைஞர் இடத்துல மாறா பற்று கொண்டவராம். கலைஞரை பற்றி ராஜேஷ் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, எம்ஜிஆர் திரைப்படத்தில் வெற்றி பெற்றார், சிவாஜி திரைப்படத்தில் வெற்றி பெற்றார், எம்ஜிஆர் அரசியலில் வெற்றி பெற்றார். ஆனால் கலைஞர் எந்த துறையெல்லாம் ஈடுபட்டாரோ அத்தனை துறைகளிலும் வெற்றி பெற்றவர் தான். ஸோ கலைஞரை விட மிஞ்சக்கூடியவர் ஸ்டாலின் அப்படின்னு புகழ்ந்து பேசுவாராம். அதெல்லாம் பதிவிட்டு திரைப்பட நடிகர் ராஜேஷ் அவர்கள் உயிரிழந்ததுக்கு ஆழ்ந்த இரங்கல் என்று நம்ம முதலமைச்சர் கருத்து தெரிவித்திருக்கின்றார். ஸோ ராஜேஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும் பணக்காரராகத்தான் உயிரிழந்திருக்கின்றாராமே. ஏன்னா கமலஹாசன் சொல்கிறாரு, ஏப்பா திரைப்படத்தை விட்டுட்டு போறியே, கையில் இருக்கிற காசு எல்லாம் போச்சுன்னா என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாங்களாம். பணம் பெரிதல்ல, கூப்பிட்றாங்க, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் வந்து செய்ய சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொழிலில் ஈடுபட்டாராம். ஆனால் ராஜேஷனுடைய கனவு என்னன்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற போது ஏழையாக வந்தோம், இறக்கின்ற போது பணக்காரனாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாராம். அதற்கு ஏற்ற மாதிரி ஒரு பெரிய பணக்காரனாக அவர் வந்து உயிர் இழந்திருக்கின்றாராம். ஆனால் அவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தால் கூட அவர் பணத்தை வெளியே காட்டிக்க மாட்டாராம். பணம் சேர்க்கணும் பணம் சேர்க்கணும் என்று நினச்சவருக்கு கடைசியில் பணத்தின் மீதே பிரியம் இல்லாமல் ஆன்மீகத்தின் மீது ஈடுபாடு கொண்டது நம்ம கமலஹாசனுக்கு வருத்தமாக தான் இருக்கும். அதை பற்றி சொல்லவே இல்லை. அது மட்டும் இல்லை, அவங்க நண்பர்கிட்ட சொல்லுகின்ற பொழுது ராஜேஷ் அவர்கள், எப்பா இந்த உலகத்தில் 75 வயதுகளுக்கு மேலாக வாழ்ந்தோம் என்றால் நோய் வாய்ப்படுவோம், நம்ம சொந்தக்காரங்களாம் வந்து நம்மளை பார்ப்பாங்க, வீட்லேயே முடங்கி கிடப்போம், கடந்த காலங்களில் எண்ணி எண்ணி ரசித்து கொண்டு இருப்போம். ஒருத்தன் பழம் வாங்கின்னு வருவான், ஒருத்தன் ஹார்லிக்ஸ் வாங்கிட்டு வருவான், அப்புறம் நாம் 1க்கு 2க்கு என்று இயற்கை உபாதைக்கு போகிறதுக்கெல்லாம் அடுத்தவனை நாடிக்கொண்டு கிடக்கணும். அதனால் 75 அல்லது 76 வயதில் நான் இறந்து போனோம், அதனால் அதுக்காக தயாராகின்றேன் அப்படின்னு ராஜேஷ் அவர்கள் சொன்னாராம். சொன்ன மாதிரியே 76 வயதில் அவர் உயிரிழந்து விட்டாராம். இலக்கை வச்சு அந்த மனுஷன் உயிர் வாழ்ந்தார். அவருடைய எண்ணம் என்னவோ அதுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக 76 வயதில் வந்து பார்த்திங்கன்னா உயிரிழந்திருக்கின்றார். அவர் தன்னுடைய மரணத்தை முன்கூட்டியே கணிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அடப்போப்பா 76 வயதில் உயிர் இழக்க வேண்டும் என்று யார்கிட்ட வேணாலும் சொல்லியிருப்பார் அன்றைய காலகட்டத்தில். ஆனால் கிட்டத்தட்ட அவருக்கு 40 வயது இருக்கின்ற பொழுதே அவர் தன்னுடைய கல்லறையை கட்டிட்டார் தெரியுமா அப்படின்னு சொன்னாங்க. கீழ்ப்பாக்கத்தில் அவங்க தாயும் தந்தையார் இறந்த பிறகு கல்லறை கட்டப்படுகிறது.
அவங்க மனைவி இறந்த பிறகு கல்லறை கட்டப்படுகிறது. ஆனால் அதற்கு முன்பாகவே வந்து அவருடைய கல்லறை எப்படி இருக்கணும் என்பதை பற்றி முடிவெடுத்து விட்டாராம். எங்கள் தாய் தந்தையர் இருந்தாங்கன்னா இங்கே புதைக்கணும், அதுக்கு மேலே என்னுடைய மனைவி, அதுக்கு மேலே நான் அப்படின்னு சொல்லிவிட்டு அவருடைய கல்லறையை 40 வயதிலேயே கட்டிட்டாராம். மார்பிளில் கட்டி வச்சிருந்தாராம். பிறகு அதை எடுத்துட்டு வந்து கிரைனைட்டில் கட்டினாராம் லேட்டஸ்ட்டாக 2 வருஷத்துக்கு முன்பாக. அவர் எல்லா இடத்துலையும் சொல்லுவாராம், நம்ம இறந்து விட்ட பிறகு நம்முடைய ஆசை என்ன, கல்லறை எப்படி இருக்கணும் அப்படின்னு குழந்தைகளோ மற்றவங்களோ யாரும் கேட்க போகிறதில்ல. அதனால் நம்ம கல்லறை எப்படி இருக்கணும்னு சொல்லிவிட்டு நாமளே கட்டிக்கலாம் பாரு, கட்டிக்கிட்டு இப்படி தான் இருக்குமா நம்முடைய கல்லறை அப்படின்னு பார்த்துட்டு இறக்கலாம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஷ் அவர்கள் வந்து கல்லறையை தனக்கு தானே கட்டிக்கிட்டாராம். ஆனால் அவர் பழமொழிகள் மற்றும் இறை நம்பிக்கை அதிகமாக கொண்டவர் அல்லவா, அதனால் ஒரு சீன பழமொழி அவருடைய நெஞ்சில் அடிக்கடி வந்து போகுமா. அந்த சீன பழமொழி என்னன்னு பார்க்கும் பொழுது, தனக்கென கல்லறையை கட்டி கொள்ளுகின்றவன் 100 ஆண்டு காலம் வாழ்வான் அப்படின்னு சொல்லுதான் அந்த பழமொழி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தன்னுடைய கல்லறையை தான் கட்டிட்டோம்னா 100 ஆண்டு காலம் வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாராம். ஆனால் 76 ஆண்டுகள் தான் நான் உயிரோடு இருப்பேன் என்று சொன்னதும், அதற்கு பிறகு நோய்வாய்ப்பட்டு உறவினர்கள் தொந்தரவு தர விரும்பலை அப்படின்னு சொன்னது அவர் மரணமடைந்திருக்கின்றார். நம்முடைய ராஜேஷ் அவருடைய உறவினர்களை பொறுத்த வரைக்கும் துபாய், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சவுதி அரேபியா இது போன்ற இடங்கள் இருக்கிறாங்களாம். அவங்கெல்லாம் வரணுமா. அவங்களுடைய மகள் பொறுத்த வரைக்கும் கனடாவில் இருக்காங்களாம். 48 மணி நேரம் கழித்து தான் அவங்க இந்தியா வர முடியுமா. அதனால் அவருடைய இறுதிச் சடங்கை பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் கட்டி வைத்திருக்கக்கூடிய அவருடைய கல்லறையிலே வந்து பார்த்திங்கன்னா கீழ்ப்பாக்கத்தில் அவருடைய நல்லடக்கம் நடக்கும் அப்படின்னு அவங்க தம்பி அவர்கள் சொல்லியிருக்கின்றார். ஸோ ராஜேஷ் என்றாலே எப்பொழுதும் ஏதாவது பேசிக்கொண்டே இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஆனால் இப்போ பேசாமல் அவர் படுத்திருப்பதை பார்க்கின்ற பொழுது வருத்தமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க தம்பி தன்னுடைய வருத்தத்தை பதிவு செய்திருக்கின்றார். ராஜேஷை பொறுத்த வரைக்கும் திரைப்படங்களிலும் ஜொலித்தவர் தான், நிஜ வாழ்க்கையிலும் ஜொலித்தவர் தான். பணக்காரனாக மாற வேண்டும் என்று நினைச்சாராம். தமிழகத்தில் எத்தனையோ பேர் பணக்காரர் இருக்கின்றார்கள். அத்தனை பணக்காரர்களும் ராஜேஷ் மாதிரி இருந்திருப்பாங்களான்னு நினச்சி பாருங்க. ஏன்னா விரல் விட்டு எண்ணக்கூடிய பணக்காரர்களில் ராஜேஷும் ஒரு பெரிய பணக்காரராம். ஆனால் இருந்தாலும் யூடியூப் சேனலை பார்க்கும்போது சாதாரண ஆள் போல தான் காணப்பட்டார். ஸோ மொத்தத்தில் ராஜேஷ் ஒரு சகாப்தம் என்று சொல்லலாம். மரணம் யாரையும் விட்டு வைப்பதே கிடையாது. ஜெயலலிதா போன்று சில பேருக்கு முன்கூட்டியே மரணமானது கண்ணுக்கு முன்னாடி வந்து தெரிகிறது. ஜெயலலிதா அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்க்கின்ற போது, எங்கள் குடும்பத்தில் யாரும் 60 வயசை தாண்டந்தே கிடையாது, நான் தான் அதிர்ஷ்டசாலி, நான் 68 வயது வரைக்கும் வாழ்கின்றேன், நாளைக்கு என்ன நடக்குன்னு தெரியாது, ஆனால் எனக்கு பிறகும் இந்த கட்சி 100 ஆண்டு காலம் மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும் என்று சட்டப்பேரவையிலே அறிவித்தார்கள். சொன்ன மாதிரி 60 ஆண்டை கடந்து 68 வயது வரைக்கும் வந்தாங்க ஜெயலலிதா அவர்கள். 68 வயது அதிகம் என்று சொன்ன மாதிரி அவங்க உயிரிழந்து விட்டார்கள். ஸோ சில பேர் மட்டும்தான் தன்னுடைய மரணத்தை கணிக்கின்றார்கள். அதில் ஒருத்தர் தான் ராஜேஷ். 76 வயதில் நான் உயிரிழப்பேன் என்று அவங்க நண்பர்கிட்ட சொல்லியிருக்கின்றார். சொன்னபடியே 76 வயதில் உயிரிழந்திருக்கின்றார். முருக பக்தராக இருந்திருக்கின்றார். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய அந்த முருகனையே நாம் வேண்டிக்குவோமே. நன்றி நண்பர்களே.